அவனை பார்த்த ஒரே மாதத்தில் கர்ப்பமானேன். படுக்கையறை ரகசியம் உடைத்த அமலா பால். நடித்த முதல் படத்திலிருந்து தற்பொழுது வரை தன்னை சுற்றி சர்ச்சைகளும் விவாதங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை யாருடையது என்றால் தென்னிந்திய திரையுலகமே கை காட்டும் ஒரே ஆள் நடிகை அமலா பால் தான். தன்னுடைய சிறு வயதிலேயே தன் முதல் படமான சிந்து சமவெளி என்ற திரைப்படத்தில் கணவரிடமும் மாமனாரிடமும் நெருக்கமாக இருக்கும் ஒரு பெண்ணின் கேரக்டரை மிகவும் துணிச்சலாக நடித்து விவகாரமாக மக்கள் மத்தியில் பரிச்சயமானார் அமலா பால். பிறகு தலைவா திரைப்படத்தில் விஜயுடன் ஜோடி சேர்ந்த போது இயக்குனர் ஏ.எல். விஜயை காதலித்து கரம் பிடித்தார். திருமணத்திற்கு பிறகு நடிக்கக்கூடாது என்று ஏ.எல். விஜயின் குடும்பத்தினர் அமலா பாலுக்கு கண்டிஷன் போட ஏ.எல். விஜயும் தன் மனைவிக்காக தனி குடித்தனம் எல்லாம் செல்ல, ஆனால் இறுதியில் ஏ.எல். விஜயின் குடும்பத்தினரின் வற்புறுத்தலாலும் அமலா பாலின் பிடிவாதத்தாலும் இருவருக்குள்ளும் விவாகரத்து ஏற்பட்டது. அதன் பிறகு விவாகரத்திற்கு காரணம் நடிகர் தனுஷ் தான் என்று பத்திரிகைகள் சொல்லி வந்த நிலையில் அவருடனேயே வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகத்தில் நடிக்க ஆரம்பித்து சலசலப்பை அதிகப்படுத்தினார் அமலா பால். மேலும் இயக்குனர் ரத்னகுமார் இயக்கத்தில் ஆடை என்ற திரைப்படத்தில் முழு நிர்வாணமாக நடித்து தமிழ் சினிமாவையே அதிர வைத்தார் அமலா பால் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் திடீரென 2022ஆம் ஆண்டு தன்னுடைய நீண்ட கால நண்பர் பல்வேந்தர் சிங்கை திருமணம் செய்ததாக திடீரென இன்ஸ்டாகிராமில் சில போட்டோக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டு சிறிது நேரத்திலேயே அகற்றப்பட்டது. பல்வேந்தர் சிங்குடன் திருமணம் செய்தது உண்மைதான் என்றும் பிறகு பிரிந்து விட்டதாகவும் அவர் தனக்கு நண்பர்தான் என்றும் கூறினார் அமலா பால். அந்த சர்ச்சை அத்துடன் இருக்காமல் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் போலீசாரிடம் புகார் கொடுத்து அவரை கைதும் செய்ய வைத்தார் அமலா பால். ஆனால் இது பற்றி எதையும் கவலைப்படாமல் தொடர்ந்து தமிழ், மலையாளம் என்று இரு மொழிகளிலுமே பிஸியாகவே இருந்தார் அமலா பால். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவருக்கான வாய்ப்புகள் குறைய இன்ஸ்டாகிராமிலும் சோசியல் மீடியாவிலும் மட்டும் போட்டோஸ், வீடியோஸ்களை பகிர்ந்து ஆக்டிவாக இருந்தார். பிறகு திடீரென ஜகத் தேசாய் என்பவர் தனக்கு ப்ரப்போஸ் செய்ததாகவும் அவரைத்தான் திருமணம் செய்ய போவதாகவும் அறிவித்து மூன்றாவதாக திருமணமும் செய்தார் அமலா பால். திருமணம் செய்த ஒரே மாதத்திலேயே தன் கர்ப்பமாக இருப்பதாகவும் அறிவித்து அடுத்த வெடியை கொளுத்தி போட்டார் அமலா பால். பிரெக்னன்சி டைமிலும் இவரின் வீடியோக்களும் ஈவெண்ட்டுகளுக்கு இவர் செல்வதும் குறையவே இல்லை. குழந்தை பிறந்ததற்கு பிறகும் நீச்சல் உடையில் இவர் வெளியிட்ட வீடியோக்கள் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் சமீபத்தில் அளித்த பேட்டியில் தான் உண்மையான காதலை ஜெகத் தேசாயிடம்தான் பெற்றேன் என்றும் என்னை ஏமாற்றிய அனைத்து எக்ஸுகளுக்கும் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்கிற ரீதியில் கூறி அதிர வைத்தார். மேலும் தனது மூன்றாவது கணவரை சந்தித்த ஒரு மாதத்திலேயே தான் கர்ப்பமடைந்து விட்டதாகவும் ஆசையை அடக்க முடியவில்லை என்கிற ரீதியிலும் குழந்தை உருவாகி இருக்கிறது என்று அறிந்த பிறகுதான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் உறுதியாக இருந்ததாகவும் அதனால்தான் திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டதாகவும் கூறியிருக்கிறார் இந்த சர்ச்சைகளின் நாயகி.